நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஆறுமுகம் அப்படின்ற ஒரு விவசாயி தன்னுடைய ஊர்லேருந்து தினம் சரக்கு மூட்டையில் ஏற்றிட்டு பக்கத்து ஒரு சந்தையில் போயிட்டு விற்றுட்டு வருவார். அதுதான் அவருடைய தொழில். இதுக்காக அவர் ஒரு மாட்டு வண்டி ஒன்றையும் வந்து வச்சுருக்காரு பக்கத்துலேயே. ஒரு நாள் அவர் வண்டியில் வந்து அந்த பூட்டிகிட்டு போகிற மாடு அவர்கிட்ட நேராக வந்து, இந்த மாதிரி எஜமானே, நான் 2 வருஷமாக உங்ககிட்ட வந்து வேலை செஞ்சிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து நான் செய்கிற வேலைக்கு நீங்கள் எனக்கு கொடுக்குற சாப்பாடு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க. அதாவது வந்து புல்லு கம்மியாக போடுறீங்க. தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் அதிகமான புல்லை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாடு கேட்குது. உடனே மாடு சொன்னதை கேட்ட உடனே வந்து அந்த வியாபாரி, என் மாடு நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறது வந்து உண்மைதான். ஆனால் பக்கத்து வீட்டுக்கார மாடு வந்து 25 மூட்டையை வந்து தன்னுடைய வண்டியில் சுமந்துக்கிட்டு போகுது. ஆனால் நீ வந்து தினம் 20 மூட்டையமாக தான் வந்து சுமக்கிற. அதனால் நீ அதிக மூட்டையை வந்து எப்போ வந்து சுமந்துக்கிட்டு போறியோ அப்போ வந்து நான் உனக்கு அதிகமான தீனி போடுறதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி சொல்லிடுறான். பக்கத்து வீட்டுக்கார மாடு வந்து ஈத்துட்டு போகிறது பஞ்சு மூட்டை மட்டும்தான். அதை வந்து தெரிஞ்சுக்காம இந்த ஆள் பாட்டுக்கும் எனக்கு 25 மூட்டையை நீ சுமந்துட்டு போ அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்கிட்ட சொல்லிடுறான். ஸோ வந்து அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா இப்படியே வந்து ஒரு வருஷம் போயிடுது. அந்த மாடு வந்து ஒத்துக்குச்சு, நானும் வந்து 25 மூட்டை ஈத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷம் போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வியாபாரிக்கிட்ட போயிட்டு கேட்க ஆரம்பிக்குது. இப்போ என்ன சொல்கிறீங்க, நான் இப்போ வந்து மாட்டுக்கு ஈக்குவலாக வந்து 25 மூட்டையை நானும் ஈத்துட்டு போகிறேன், இப்போயாவது வந்து எனக்கு பில்லு அதிகமாக வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ரெண்டாவது கேட்கும் போதும் மாட்டுக்கிட்ட இன்னொரு காரணம் சொல்கிறேன். இந்த மாதிரி நீ அதிகமாக வந்து பாரம் ஏற்றிட்டு போனதால் வண்டி வந்து பழசாகி போச்சு. இப்போ வந்து நான் வண்டியை வந்து சரி செய்யணும். அதை சரி பண்ணுறதுக்கு வந்து எனக்கு நிறைய செலவாகும். அதனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து பொறுத்துக்க, நான் வந்து கண்டிப்பாக உனக்கு பில்லு அதிகமாக போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் மாடும் வேறு வழி இல்லாமல் ஒத்துக்குது. புது வண்டி வந்து திருப்பி வந்து வந்துருச்சு. அந்த பழைய வண்டியை போட்டுட்டு புது வண்டி வந்த உடனே ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் வந்து மாடு மறுபடியும் மூணாவது தடவை போயிட்டு வந்து வழக்கமாக வைக்கிற கோரிக்கையை வந்து வைக்கிது, எனக்கு வந்து பில்லு அதிகமாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது தடவை கேட்கும் போதும் வியாபாரி என்ன சொல்கிறாப்புலனா, மாடு இப்போல்லாம் உன்னோட வேகம் வந்து குறைஞ்சி போச்சு, நீ முன்ன மாதிரி வேகமாக போகிறதே கிடையாது. பக்கத்து ஊருக்கு வந்து நீ போகிறதுக்கு இப்போ அதிக நேரம் எடுத்துக்கிற. நான் வந்து நீ அதிகமாக வந்து நேரத்தை வந்து எடுத்துக்கிறதால எனக்கு அங்கே வியாபாரம் செய்யக்கூடிய நேரம் வந்து குறைஞ்சி போயிடுது. எனவே வந்து எனக்கு வியாபாரம் அதிகமாக செய்யணும் அப்படின்னா நீ வந்து தினம் வேகமாக போகணும். வேகமாக சந்தைக்கு போனால் தான் நான் வந்து எல்லாத்தையும் டக்குன்னு விற்க முடியும். வியாபாரம் செய்கிற நேரமும் எனக்கு அதிகமாகும். அப்போது வந்து உனக்கு நான் பில்லு வந்து அதிகமாக போடுறத பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது தடையும் இப்படி ஒரு சொல்லிடுறான். அப்படி சொல்லவும் மாட்டுக்கு வந்து செம்மையாக கோவம் வந்துடுது. என்னடா அது, எப்போ போய் கேட்டாலும் இதே மாதிரி ஏதாவது ஒரு சாக்கை சொல்லிக்கிட்டே இருக்காரு, என்னதான் பண்ணுறது? சரி என்னதான் இருந்தாலும் முதலாளி சொல்கிறாப்புல, இந்த தடையாவது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அவர் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுப்போம், மறுபடியும் வந்து நமக்கு பில்லு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா அடுத்த நாள் தன்னுடைய மொத்த சக்தியும் ஒன்றா திரட்டி ஓட ஆரம்பிக்குது. அப்படியே அந்த பழைய ஸ்பீடே வந்து பிக்கப் பண்ணி ஓட ஆரம்பிக்குது. இப்படியே வந்து ஓட ஆரம்பிக்க உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாடு திடுதிப்புன்னு வந்து ஒரு மாதத்துலேயே வந்து நோய்வாய்ப்படுத்து படுக்க போயிடுது. சுத்தமாக வந்து ஏந்திரிக்கவே இல்லை. அவ்வளோ ஸ்பீடு அவ்வளோ வெயிட்டோடு வச்சுட்டு ஓடினா என்ன பண்ணும், அந்த மாடு படுத்துக்கிச்சு. வழக்கமாக சாப்பிட்ற பில்லை கூட அந்த மாட்டால் வந்து சாப்பிட முடியல. பாவம் அந்த மாடு சாப்பிட முடியாமல் உயிர் போகிற கண்டிஷனில் வந்து இருக்குது. அப்படியே வந்து பார்க்குறாரு முதலாளி, இந்த மாடு எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு வியாபாரி வந்து ஈத்துட்டு வராரு. அவர் வந்து மாட்டு வியாபாரி போல். அப்போ வந்து மாட்டுக்கிட்ட, என் மாடு உன்னை நான் ஒரு நல்ல விலைக்கு வந்து ஒருத்தர் கேட்குறாரு, அவர்கிட்ட வந்து நான் உன்னை விற்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது, எஜமா நான் இப்போ இருக்கிற நிலமையில என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, என்னை ஏன் அவங்க விலைக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த வியாபாரி என்ன சொல்கிறான்னா, உங்கள் வந்து அவங்க வந்து உன்னை வந்து வேலை செய்யறதுக்கு வந்து வாங்கிட்டு போகல, உன்னை கொன்று உன்னுடைய தோலை எடுத்து உன்னை உரித்து கறி போட்டு திங்க போகிறாங்க, அதுக்கு தான் உன்னை விலை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொன்னதும் மாட்டுக்கு வந்து கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து ஆற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பயங்கரமாக தார தாரையாக ஊற்றுது. என்ன எஜமா நீங்கள் செய்கிறது அநியாயம் எஜமா, உங்கள் பேச்சை நம்பி நான் மாடாக உழைச்சி இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன், இல்லாட்டினாலும் நான் கொஞ்ச காலம் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்திருப்பேன். நீங்கள் சொன்னதை கேட்டு நான் ஃபஸ்ட்டு அதிகமான மூட்டையை ஈத்துட்டு போனேன், அதுவும் வெயிட் அதிகமாக இருக்கிற மூட்டையை. ரெண்டாவது வெயிட் அதிகமாக இருக்கிற வண்டியை என் மேலே போட்டு அதுக்கு மேலே வெயிட் அதிகமாக இருக்கிற மூட்டையை ஏற்றிட்டு போக சொன்னீங்க. மூணாவது அதுக்கும் வந்து ஸ்பீடு வந்து பத்தலைன்னு சொல்லிட்டு என்னை வேக வேகமாக ஈக்க சொன்னீங்க. நீங்கள் இப்படி சொன்ன இழுப்புக்கெல்லாம் ஈத்து நான் இன்றைக்கி உங்கள் கேட்ட அளவுக்கு வந்து ஸ்பீடோடு ஈத்துட்டு ஒரே மாதத்தில் வந்து நான் படுத்துக்கிட்டு இந்த மாதிரி உயிர் போகிற கண்டிஷனில் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடான்னா என்னைய விற்கிறதுக்கு வந்து முடிவு பண்ணிட்டீங்களே, அந்த நீங்கள் வந்து பண்ணுறது வந்து அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாடு அவர்கிட்ட கோபமாக சொல்லுது. உடனே வந்து என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, அதுக்கு அந்த வியாபாரி வந்து, நான் ஒன்றும் வந்து உனக்கு துரோகம் செய்யலை, இது வந்து ஒரு எஜமானோட லட்சியம், அந்த தொழிலாளிகிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு வேலை வாங்கி லாபம் செய்கிறது தான் வந்து எப்பயுமே ஒரு முதலாளியோட வேலை. நானும் அதை தான் செஞ்சேன். உன்னால் வந்து 5 வருஷத்தில் சம்பாதிக்க வேண்டிய பணத்தை நான் 3 வருஷத்தில் சம்பாதிச்சிட்டேன். இப்போ உன்னை விற்கிறதுனால எனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு உன்னை மாதிரியே இன்னொரு புது மாடை நான் வாங்கி அதே மாதிரி 5 வருஷத்தில் சம்பாதிக்க வேண்டியதை நான் 3 வருஷத்தில் சம்பாதிக்க வேண்டிய திறமை எனக்கு இருக்குது. அதனால் நான் எது அதிகமாக லாபம் வருதுன்னு பார்க்குறனோ அதை தான் வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி வந்து சொல்கிறாப்புல. ஸோ இந்த கதையிலேருந்து ஒரு நீதி வந்து ஒன்று தெரியும். ஸோ அந்த மாடு வந்து ரொம்ப நொந்து போயிடுச்சு. என்னடா அது நம்ம தப்பு பண்ணிட்டோமே, இவ்வளோ நாள் நம்ம உழைச்சது எல்லாமே வந்து வேஸ்ட்டு, மொதல் தடவை வந்து அந்த கோரிக்கையை வச்சார்ல அந்த முதலாளி 25 மூட்டையை ஈக்கணும்னு, அந்த தடவை நம்ம தட்டி கழிச்சிருந்தோம்னா நம்ம எப்பயும் போலவே இருந்திருக்கலாம். அவர் சொல் பேச்சை கேட்டு இன்றைக்கி மாடாக உழைச்சி நமக்கு மிஞ்சினது நம்மளுடைய உயிர் தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடு கண்ணீர் விட்டு அழுவுது. நிர்வாகத்தின் நோக்கம் ஊழியர்களிடமிருந்து எவ்வளவு வேலை வாங்க முடியுமோ அவ்வளவு வேலை வாங்குவது. இதற்காக அவர்கள் பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் தரலாம். பணியாளர்கள் தான் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதையின் நீதி. ஸோ இது ஒரு அருமையான பதிவுங்க. இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு தொழிலாளிகளுக்கும் ஒரு அதாவது வந்து ஒரு இது கிடச்சிருக்கும், ஐடியா கிடச்சிருக்கும். நம்ம இங்கே கம்பெனியில் எவ்வளோ தான் வேலை செய்யுங்களேன், அந்த வேலை எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான். உங்களை அந்த நேரம் வேலை செய்ய வைக்கிறதுக்காக முதலாளிகள் நிறைய வாக்குறுதிகளை வந்து தருவாங்க. நான் அதை பண்ணுறேன், நான் இதை பண்ணுறேன், அப்படி இப்படின்னு சொல்லி அளந்து விடுவாங்க. நீங்கள் எவ்வளோ வந்து மாடாக உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு எல்லாமே முதலாளி அடுத்த இன்னொரு ஆளை பார்த்த உடனே உங்களை கழட்டி விட்டு அந்த பையனை ஈத்துக்குவாங்க. இதுதான் வந்து இந்த கதையோட நீதி. நீங்கள் இதை நிறைய இடத்துல அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு கம்பெனிக்கு மாடாக உழைச்சி கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து கடைசி நேரத்தில் வந்து பார்க்கவே மாட்டாங்க. வேற ஒரு ஆள் புதுசாக வந்த உடனே உங்களை ஓரம் கட்டிட்டு அந்த புதுசாக வந்த ஆளை உங்களோட இடத்துல போடுவாங்க, இல்லாட்டி உங்களுக்கு மேலே உள்ள இடத்துலையும் போடுவாங்க. அதாவது வந்து உங்களுக்கு எந்த ஒரு போனஸு, பதவி உயர்வு எதுவுமே கிடைக்காது. கடைசி வரைக்கும் நீங்கள் மாடாக உழைச்சதுக்கு நீங்கள் வாங்கினது என்னமோ அந்த லேபர் சேலரி தான் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி தான் பல இடங்களில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் தொழிலாளிகள் யாருமே நான் முதலாளிங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்து சுதாரிச்சுக்கி சூதனமாக இருந்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.